வணக்கம். நல்லதை கொடுக்கும் Nachiyar ட்ரேடர்ஸ். என்ன இன்னைக்கு ப்ரொமோஷனுக்காண்டி வந்திருக்கோன்னு பார்த்தீங்களா? இல்லை, ப்ரொமோஷனுக்காண்டி இல்லை. நம்ம எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். அதில் உங்களுக்கும் மேலும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் அதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். இன்னைக்கு நாம நம்ம மரங்களை பற்றி பார்ப்போம். மரங்கள் சொல்லிட்டாலே இன்னைக்கு நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப அடிப்படையான தேவை அப்படின்னா மரங்கள் தான். மரங்கள் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இல்லை. மரம் மட்டும்தான் மழை தருது, நம்ம சுவாசிக்க காற்று தருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கொடுக்குறது மரம் தான். மருத்துவ பயன்கள் நிறைய கொடுக்குது. இதே மரங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மரங்கள் நம்ம வாழ்வியல் முறையோட இணைஞ்சி பண்பாட்டுலையும் ரொம்ப மிகச்சிறந்ததாக விளங்குது. அது ஆன்மீகத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்மீகத்துல மரங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு மிக சிறப்பான இடங்கள் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கோயிலையும் பார்த்தீங்கன்னா தல விருட்சம் ஒவ்வொரு மரமா இருக்கும். மரங்களுக்கு அவ்வளோ சிறப்பு தன்மையை நம்ம முன்னோர்கள் கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அந்த மரங்களால நம்மளுக்கு எவ்வளோ பயன் இருக்குதுன்னு நம்ம தெரியாம இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம அத்தி மரத்தை பத்தி பார்க்கலாம். அத்தி மரம்னு எடுத்துக்கிட்டோம்னா அத்தி மரத்தோட வேர், பட்டை, பால், பூ, கனி எல்லாமே நம்மளுக்கு மனுஷனுக்கு அவ்வளோ ஒரு மருந்தா பயன்படுது. சித்த மருத்துவத்திலிருந்து ஆயுர்வேத மருத்துவம் வரைக்கும் எல்லாத்துக்கும் மருந்தா பயன்பட்டுட்டு இருக்கு. அதே அத்தி பழத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரத்த சோகையை நீக்குது, ஜீரண சக்தியை கொடுக்குது. அத்தி மர மரத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எப்பவுமே பசுமையா இருக்கும். பழங்கள் பார்த்தீங்கன்னா பூ நம்ம அத்தி மரத்துல பூ பார்க்கவே முடியாது, பழம் தான் பார்க்க முடியும். ஆனா அத்தி எல்லாமே நம்ம மகரந்த சேர்க்கை நடந்தாதான், நம்ம ஒரு மரத்துல மகரந்த சேர்க்கை நடந்தாதான் நம்ம அது பூவாகி காயாகி நம்ம சொல்லுவோம். ஆனா அத்தி மரத்துல நம்ம பூவும் பார்க்க முடியாது. அப்ப எப்படி அது காய்க்கின்றது ஒரு பெரிய அற்புதமான விஷயம். அந்த கனி நம்மளுக்கு மருந்தா பயன்படுது, இலை மருந்தா பயன்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவும் பசுமையாவே இருக்கும், அடர்த்தியா எப்பவும் பசுமையாவே இருக்கும். அதோட வேர் பார்த்தீங்கன்னா நல்லா ஆழமா ஊனி இருக்கும். அதோட வேர் எப்பவும் பசுமையா இருக்கிறதும், வேர் ஆழமா ஊன்றி இருக்கிறதும், படர்ந்து விரிஞ்சு இருக்கிறதும் நம்மளுக்கு ஒவ்வொரு தத்துவத்தையும் கத்துக் கொடுக்குது. பச்சையா இருக்கு நம்ம வாழ்வியல எப்படி பசுமையா இருக்கணும் அப்படின்றதையும், படர்ந்து விரிஞ்சு இருக்குது பிறருக்கு எப்படி நம்ம உதவி செய்யணும் அப்படின்றதையும், ஆழமான வேர் நாம எடுத்துக்கிட்ட குறிக்கோளும் சரி நம்ம பண்பாட்டிலும் எவ்வளவு ஆணித்தரமா இருக்கணும்ன்றதையும் அந்த வேர் கத்துக் கொடுக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம கௌதம புத்தர் அவர் ஞானம் பெற்றதே நம்மளோட அத்தி மரம் தான். அதை ஞான மரம், ஆன்மீக மரம், அதை எவ்வளவோ அதுக்கு பேர்கள் சொல்லிட்டே போகலாம் நம்ம. இதை பார்த்தீங்கன்னா சிவ வைணவ தலங்கள்ல பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஆஹ் அடியில நாகங்களை வச்சு அத்தி மரத்துல வழிபடுவாங்க. பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மரம். அதே அத்தி வரதர் எல்லாருக்குமே தெரியும். அத்தி வரதரை பார்க்க எவ்வளவு நேரம் வரிசையில் நின்று எவ்வளவு கூட்டம் கூட்டமா போய் பார்த்துருப்போம். அந்த பெருமாள் அந்த அத்தி மரத்தால செஞ்சதுனால அவளுக்கு மேலும் எவ்வளவு சிறப்புன்றதையும் நம்ம பார்த்திருக்கோம். அத்தி மரத்தால செய்யப்பட்ட அந்த பெருமாள் தான் அத்தி வரதர். அப்ப அவ்வளவு சிறப்பு மிக்க மரம் அத்தி மரம். அந்த அத்தி மரத்தால இப்ப நிறைய மருத்துவ பயன்களும் நிறைய ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயங்களும் அதுல இருக்கு. அத்தி மரத்துக்கு அடியில உட்கார்ந்தாலே உங்களுக்கு மன அவ்வளவு மன அமைதி கிடைக்கும்.
இதை நம்ம பல்வேறு விஷயங்கள்லையும் அனுபவபூர்வமாக பார்த்துருக்கோம். நம்ம நிறைய படிச்சிருக்கோம், இதை பற்றி நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி அந்த மருத்துவ அந்த அத்தி மரத்தோட பயன்கள் நம்ம அனுபவிச்சுட்டும் இருக்கோம். அத்தி பழமாகட்டும், அத்தி வேர் பால்பட்டை இதெல்லாம் ஆகட்டும், மருத்துவ பொருட்களாக நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம அதை வாங்கி அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம மரங்களை வளர்க்கறது மூலமாக தான் நம்மளோட இயற்கையை பாதுகாக்கிறதுனால தான் நம்மளோட நம்மளோட வாரிசுக்கு நம்ம என்ன சேர்த்து வச்சோம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நம்ம அதை என்னென்னமோ சொல்லுவோம். ஆனா கண்டிப்பா இயற்கையை பாதுகாத்து மரங்களை நிறைய வளர்க்கறதுனால மட்டும்தான் நம்ம குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை நம்ம விட்டுட்டு போக முடியும். நம்ம மரங்களை வளர்க்கறதுனால நம்ம ஆன்மீகத்தையும் வளர்க்குறோம் அப்படின்ற அர்த்தம். நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு நிறைய மரங்களை நட்டி வச்சு நிறைய இயற்கைகளை கொடுத்துட்டு போனாங்க. இப்ப சமீப காலமா அதெல்லாம் அழிஞ்சிட்டு வருது. நாம நம்மளுக்கு தெரிஞ்சு நம்மளால முடிஞ்ச ஒவ்வொரு அத்தி மரம், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அத்தி மரம் மட்டும் சொல்லியிருக்கேன். நிறைய மரங்களுக்கு மலை மேகங்களை ஈர்க்கக்கூடிய மரங்கள்லாம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய மரங்கள் இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்ச மரங்களை நம்மளால முடிஞ்ச இடங்கள்ல நட்டி வளர்த்து அதை நம்ம பயன்பெறணும். பிறருக்கும் அது பயன். ஒரு மரம் வளர்க்கறதுனா தனி ஒரு மனிதனுக்கு பயன் கிடையாது, எல்லா மனிதர்களுக்கும் அது பயன் தரக்கூடியது. மரம் தனி ஒருத்தருக்கு சுயநலமா கொடுக்கும், பொதுநலம் எல்லா மக்களுக்கும் நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியது. அதை வளர்த்து நம்மளோட ஆன்மீகத்தையும் வளர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.